நைட் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்டது கொஞ்சம் அப்படியே அடைச்சா மாதிரி இருந்ததுன்னா அது இன்னும் கஷ்டமாகும். நார்மலாக இருக்கிறவங்க கூட அவங்களுடைய நீர்ச்சத்து குறையுதுங்கிறது அவங்களுக்கே கூட ரியலைஸ் ஆகாது. ஹைட்ரேஷன் குறையும் போது கண்ணு ட்ரை ஆகும். அப்போ கண்ணு ட்ரை ஆகும்போது அதில் ஏதோ பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும், தூசு விழுந்துட்டா மாதிரி இருக்கும். இந்த டஸ்ட்டு மூக்கில் போய் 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 மூச்சு சம்பந்தமாக மூச்சு மண்டலம் ரெஸ்பிரேட்டரி டிசீசஸ் வரலாம்.
சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு டைம் ஸ்பேஸ் சொன்னீங்க. அதை தாண்டி ஒரு பெரியவர்கள் அப்படின்னு வரும்போது அந்த உணவு கட்டுப்பாடு அதெல்லாம் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்கா?
இரவு நேரத்தில் உறக்கம் வராது, கொஞ்சம் இந்த சம்மரில் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அப்போது நைட் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்டது கொஞ்சம் அப்படியே அடைச்சா மாதிரி இருந்ததுன்னா அது இன்னும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு அதனால் கொஞ்சம் ஏர்லியராக சாப்பிட்டு முடிச்சிடலாம். சாப்பிட்றதையே கூட கொஞ்சம் நிறைய லிக்விட் ஃபுட்டாக சாப்பிடலாம். ரொம்ப சாலிடாக சாப்பிட்டுட்டு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு மூச்சு வாங்க கஷ்டப்பட்டு அப்படியே இந்த ஏப்பம் வராமல் தவிப்பாங்க சில பேர். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அரை வயிறு சாப்பிட்டு அந்த கால் வயிற்றுக்கு வந்து நீர் பொருளாக கொஞ்சம் ரொம்ப லிக்விட் ஃபுட்டு, ஜூஸ் அந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இரவு தூங்குவது இந்த காற்று இல்லாமல் கஷ்டப்படும் போது மூச்சு முட்டாமல்லாம் இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் அவங்க பண்ணிக்க வேண்டியிருக்கும்.
இப்போ வயதானவர்கள் அப்படின்னா இது காமன் பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் பார்த்துட முடியாது. டயபெட்டிஸ் இருப்பாங்க, ப்ரெஷர் உள்ளவங்க இருப்பாங்க. இவங்க தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கும் வந்த உடனே ஏதாவது சேஞ்சஸ் பண்றதுக்கும்
இல்லை, இவங்க வந்து அதாவது ஏற்கனவே ஏதாவது ஒரு உபாதைக்காக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டை விட்டுடக்கூடாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, சில சமயத்தில் என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து சுற்றில இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு கஷ்டத்தில் வேர்க்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது மாத்திரையெல்லாம் சாப்பிடாம விட்டுருவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் இருக்கணும். அது தவிர அவங்கள வெயில்லேருந்து அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அப்போ வெயில்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, ஏன்னா வெயிலில் போகிறாங்க, ரொம்ப வேர்த்து கொட்டுது அப்படின்னா அவங்களுடைய பிபி ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரொம்ப வேர்த்து அவங்களுடைய உடம்புலேருந்து கம்ப்ளீட்டாக ஹைட்ரேஷன் போயிடுச்சுன்னு வைங்க, அப்போவும் அவங்களுடைய பிபி வந்து ஃப்ளக்சுவேட் ஆகும், இல்லை சில சமயத்தில் ரொம்ப கீழே போயிடும். பிரச்சனை என்னன்னா பெரியவங்க கிட்ட, இப்போ நீங்கள் வயசானவங்கன்னு கேட்டிங்க இல்லையா, அந்த பெரியவங்க கிட்ட பிரச்சனை என்னன்னா அவங்க உடம்புல நீர்ச்சத்து குறையுதுங்கிறதையே அவங்களால ரியலைஸ் பண்ண முடியாது.
ம்.
இது யாருமா இருந்தாலும் சரி, ஈவன் அவங்களுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன் இருக்க வேண்டாம், அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்க வேண்டாம், நார்மலாக இருக்கிறவங்க கூட அவங்களுடைய நீர்ச்சத்து குறையுதுங்கிறது அவங்களுக்கே கூட ரியலைஸ் ஆகாது. வயசாக ஆக கொஞ்சம் நீர்ச்சத்து குறைஞ்சிக்கிட்டே வரும், தண்ணி குடிக்கிறதே குறையும். அதனால தான் கான்ஷியஸாக குடிக்கணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி வெயிலில் போகும்போது கண்கள் பாதிக்கப்படலாம், அந்த யூவி ரேடியேஷன்னால கண்ணு பாதிக்கப்படலாம், நல்ல நல்ல வெப்பத்தில் போகும்போது கண்ணு பாதிக்கப்படலாம்.
ம்.
இன்னொன்று, ட்ரை ஆகிடும். கண் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். இந்த ஹைட்ரேஷன் குறையும் போது கண் ட்ரை ஆகும். அப்போ கண் ட்ரை ஆகும்போது அதில் ஏதோ பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும், தூசு விழுந்துட்டா மாதிரி இருக்கும். இப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே அந்த மாதிரி இருக்கும், அதோட கூட சேர்த்து இதுவும் இருக்கும். அதனால இந்த சந்தர்ப்பத்துலலாம் என்ன பண்ணணும், நான் ஸ்டாப்பாக அப்படியே கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை பார்க்குறது. இது குழந்தைகளுக்கும் அப்ளிகபிள், இளைஞர்களுக்கும் அப்ளிகபிள். நான் ஸ்டாப்பாக கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை பார்க்குறது இல்லை மொபைல் ஸ்க்ரீனை பார்க்குறது அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் விட்டு விட்டு, அதுக்கு வந்து நாங்கள் வந்து இப்படி கூட சொல்லுவோம், டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் கண்ணை ரிலீஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸுக்கு பச்சையாக இருக்கக்கூடிய பொருட்கள் இல்லை வேறு ஏதாவது கொஞ்சம் பொருட்கள் அதை கொஞ்சம் பார்க்குறது.
ம்.
அப்புறம் கண்ணை வந்து அடிக்கடி இந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன்லேருந்து வெளியில் எடுத்து, மொபைல் ஸ்க்ரீன்லேருந்து வெளியில் எடுத்து கண்ணை நல்லா கொஞ்சம் மூடிக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே இந்த கண்ணை ரோல் பண்ணுறது. கண் இமையை மூடிக்கிட்டு ஆனால் கண்ணை அப்படியே ரோல் பண்ணும்போது அந்த கண் தசைகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் கிடைக்கும்.
ரொட்டேஷனல்
ரெண்டாவது ஒரு ஸ்ட்ரெச் ஆகும் அந்த தசைகள்லாம். ஸோ இந்த மாதிரியாகவும் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாமும் இது வந்து எல்லாருக்கும் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் வந்து not only I T professionals but everybody அந்த மொபைலை பார்க்கறதுனால எல்லாருக்குமே இது வந்து தேவைப்படும்.
ஃபோன் கையில இருக்கு. எல்லார் கையிலயுமே இருக்கு.
ஏன்னா dry eyes will be a problem இந்த மாதிரி கிளைமேட்டில். அதனால அந்த ட்ரை ஐஸ் வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம்.
அ வேற என்ன பிரச்சனைகள் இந்த மந்த் வரும் மேடம்? சம்மர் சோ கோடை காலம்.
கோடை காலத்தில் கோடையினால் வரக்கூடிய நோய்கள், இப்போது கிளைமேட் மாறுதுன்னு சொல்கிறோம், டக்குன்னு இன்ஃபெக்ஷன்ஸ் பரவலாம்.
ஓ! கோடை காலத்துல.
கோடை காலத்துலேயும் பரவலாம், மழை காலத்துலேயும் பரவலாம், கோடை காலத்துலேயும் பரவலாம். ஏன்னா நம்ம வந்து டஸ்ட் பறக்கும். கோடை காலத்தில் என்ன ஆகும், உங்களுக்கு வந்து தண்ணீர் சத்து குறையும் போது பூமியில் இருக்கிற நீரே கூட குறைஞ்சி போகுது. இங்கே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட் வராமல் இருக்கிறதுக்கு சில இடங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா தண்ணீர் தெளித்து வச்சுருப்பாங்க இல்லையா? பெரிய கடைகளில் கூட பார்க்கலாம், தண்ணீர் நிறைய தெளித்தா நிறைய பேர் நடமாடுற இடத்துல டஸ்ட் பறக்காதுன்னு.
ஃப்ரண்ட்ல
ஆனால் இப்போ தண்ணீர் குறைஞ்சி போகும். அந்த அளவுக்கு தண்ணீர் தெ தெளிக்கிறதுக்கு அவங்களுக்கு தண்ணி இன்ஃப்ளோ இருக்காது, கிடைக்காது. இப்போ பார்க்குறோம் நீர்நிலைகள்லேயே எல்லாம் வந்து ஏரி எல்லாம் வற்றி போச்சு, குடி தண்ணீரே குறைஞ்சி போகும்போது, அப்படி வறண்டு இருக்கும்போது குடி தண்ணீர் குறைஞ்சி போகுது.
வீராண ஏரியெல்லாம் வறண்டு இருக்குது.
குடி தண்ணீர் குறைஞ்சி போகும்போது யார் தரைக்கு தெளிப்பாங்க? அப்போ என்ன ஆகும், பொது இடங்களில் போகும்போது டஸ்ட் பறக்கும், நிறைய பேர் நடமாடும்போது டஸ்ட் பறக்கும். அந்த டஸ்டெல்லாம் கண்ணில் விழறதுக்கோ இல்லை அது மூச்சு மூக்கில் போய் மூச்சு குழாய் வழியாக அதிலேருந்து நோய்கள் வரலாம். அதனால் இந்த சீசனில் பல விதங்களில் நோய்கள் வர வரலாம். அதே மாதிரி வியர்வை தேங்கி போய் தேங்கி போய் உடம்புல அந்த டஸ்டெல்லாம் படிஞ்சு அழுக்கு வரும்போது அதை வந்து தெரியாமல் சின்ன குழந்தைகள் என்ன பண்ணும், அதை அப்படியே வாயில் வச்சுக்கும், அதுலேருந்து கூட கிருமிகள்லாம் வரலாம். அதனால இந்த சீசனில் இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ் நிறைய வரலாம். கண் நோய்கள் வரலாம். இந்த கண்ணுலேயே கூட இந்த கன்ஜங்டிவைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோமே அந்த மாதிரியான அழற்சி, அதுவும் கூட இன்ஃபெக்ஷனில் வரக்கூடியது தான், அதுவும் வரலாம். இந்த டஸ்ட்டு மூக்கில் போய் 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 மூச்சு சம்பந்தமாக மூச்சு மண்டலம், ரெஸ்பிரேட்டரி டிசீசஸ் வரலாம். கையில் கால்லெல்லாம் நம்முடைய தோல் நோய், அந்த தோல் வந்து ட்ரை ஆகிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ட்ரையாக இருக்கும். இப்போ இருக்கிற இந்த சீசனில் இன்னும் ட்ரை ஆச்சுன்னா அப்படியே தோல் வறண்டு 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 அது அப்படியே உறிஞ்சு வரும். இல்லை சிரங்குகள், அந்த மாதிரி சிரங்குகள் வரலாம், கொப்பளங்கள் வரலாம், பிளிஸ்டர்ஸ் மாதிரி எல்லாம் வரலாம். அதனால் இந்த நோய்கள்லாம் இந்த சமயத்தில் வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இதுலேருந்தெல்லாம் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகாமல் உடம்பினுடைய மாய்ஸ்சரை மெயின்டைன் பண்ணுற மாதிரி, ஹைட்ரேஷனை மாய்ஸ்சர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்தால் போதும்.
இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு குளிக்கணும், மத்தியானம் டைம் கிடைச்சா குளிக்கணும், நைட்டு கூட குளிச்சுட்டு தூங்கிடலாம் அப்படின்னு தோணும். பட் இதுக்கு தண்ணி எல்லாருக்குமே வாய்ப்பாக அமையாது, அதுக்கான பகுதிகளில் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு மைண்ட் இருக்கும், அது குளிச்சாதான் நான் தூங்க முடியும் அப்படின்னு ஒரு செட்டில் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க தண்ணியும் சரியா கிடைக்காது.
அது கொஞ்சம் நம்ம வாழ்க்கை சூழலை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். தண்ணி கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து உடம்புல ரொம்ப அழுக்கு இருந்தால் குளிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப அழுக்கில் எக்ஸ்போஸ் பண்ணிக்காமல் இருக்கலாம். எல்லாத்துக்கும் முக்கியமாக நீங்கள் காரணம்னு பார்த்தீங்கன்னாக்க, தண்ணீர் பூமியில் குறைஞ்சி போனதுக்கே நாம் பண்ணின மனித இனம் பண்ணின பல செயல்பாடுகள் தானே காரணம். அதனால் இதையெல்லாம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து இனிமேல் வரக்கூடிய காரங் காலங்கள்லையாவது ரொம்ப வந்து தண்ணீர் பஞ்சம் வர அளவுக்கு நம்ம குளோபல் வார்மிங்லாம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கணும்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க மேம், ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.